ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழையெல்லாம் போயிடுதா இல்லை இன்னும் இருந்துகிட்டே இருக்கா உங்கள் ஊரில்? குளிர் ஜாஸ்தியாக தான் இருக்குது. நான் still I'm in Chennai only. இன்றைக்கி நம்ம கவுன்சிலிங்கில் பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் அந்த ஹெட்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. ஏன் வந்து எங்கள் பையன் ரூம் கதவை சாத்திட்டே இருக்கான், ரூமை கதவை திறந்துட்டு எப்போ என் பையன் வெளியில் வருவான்? இன்றைக்கி வந்து பல பெற்றோர்கள், பல தாயார்கள், அம்மாக்களுடைய மனக்குமுறல் இதுவாக தான் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏங்க நல்லா செலவு பண்ணி நல்ல காலேஜில் தாங்க நாங்கள் படிக்க வச்சோம், நல்ல ஒரு வேலையும் கிடச்சதுங்க. வேலை கிடைச்சாக்க ஒரு ஆறு மாதம் அந்த வேலைக்கு போகிறான். அதுக்கப்புறமா ரூமில் போய் உட்காந்து கதவை சாத்திக்கிறான், மொபைலை எடுத்துக்கிறான், இல்லைனாக்கா லேப்டாப் வச்சுக்கிறான். கதவை தட்ட தட்ட வரவே மாட்டேங்கிறாங்க. இதுதான் வந்து இன்றைக்கு வந்து பல பேரண்ட்ஸ் வந்து இதை சொல்கிறாங்க. ஒரு அம்மா நிச்சயமாக ரொம்ப அழுதுட்டாங்க என்கிட்டக்க வந்து. அதாவது அவங்க வந்து ஒரு நல்ல வேலையில் இருக்காங்க, அவங்க கணவர் வந்து ஒரு பேங்க்கில் இன்ஸ்பெக்ஷனில் இருக்கார், அதனால அவருக்கு ட்ராவல் தான் நிறைய. அது ஒரு கூட்டு குடும்பம், மாமனார் மாமியார் மாமனாருடைய தங்கை இப்படின்ட்டு இருக்கிற குடும்பத்தில் இவங்க காலையில் எழுந்து சமையல் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணி வச்சுட்டு டேபிளை ரெடி பண்ணி வச்சுட்டு இவங்க ஆஃபீஸுக்கு கிளம்புற வரைக்கும் இவங்க பையன் ரூம்லேருந்து வெளியில் வரமாட்டாங்க. ம் இவங்க அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கதவை தட்டுவாங்க இவங்க ஆஃபீஸ் கிளம்புற அவசரத்தில். உடனே அந்த அத்தையம்மா சொல்லுவாங்க, மாமனார் மாமியார் பேசாமல் இருந்தால் கூட அத்தையம்மா சொல்லுவாங்க, என்ன பிள்ளை வளர்த்துருக்க நீ, இதுவே பாரு என் பொண்ணோட பையன் இவன் மொத்த வயசு தான், என்ன பொறுப்பாக படிச்சுட்டு வேலைக்கு போகிறான் தெரியுமா அப்படின்வாங்க. இவங்க பையனுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜை கொடுத்துட்டு கிளம்பி இவங்க ஆஃபீஸ்க்கு அறக்க பறக்க எதையோ வண்டியை பிடிச்சிட்டு ஓடுவாங்க. சாயங்காலம் வந்து பார்த்தாக்க அப்படியே தாங்க இருக்குங்க. அந்த பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் அந்த கதவு திறந்தே திறந்துருக்காதுங்க. சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததும் அவசரமாக திருப்பியும் கதவை தட்டினா ஒரு வழியாக அந்த பையன் வந்து கதவை திறந்துட்டு, டே சாப்பிடவே இல்லையடா காலையிலேருந்தா, அம்மாவுக்கு பரிதவிக்காது அங்கே மனசு அப்படின்னாக்க அந்த காலையில் டிஃபன், அந்த காலையில் அம்மா எட்டு மணிக்கு பண்ணின டிஃபனை சாயங்காலம் உட்காந்து சாப்பிடுவான். டேய் வேறு ஏதாவது சூடாக பண்ணி தரட்டுமான்னு கேட்டால் கோபமாக திருப்பியும் உள்ளே போய் கதவை சாத்திப்பான். இதுதாங்க அந்த அம்மாவை. இன்னொரு அம்மா சொன்னாங்க என்கிட்டக்க, கதவை தட்டுவேங்க, டே கதவை திறந்துட்டு கொஞ்சம் வெளியில் வாடா ராஜான்னா நாலு தடவை தட்டினா அடுத்த தடவை வந்து அஞ்சாவது தடவை வந்து எனக்கு என்ன ஒரு அடி அடிச்சிடுவாங்க. அம்மா நான் என் பையனுக்காக வருத்தப்படுறதா எனக்காக வருத்தப்படுறதான்னு தெரியல. ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல்ல சொன்ன பையன் வந்துட்டு அவன் பிடெக் முடிச்சுட்டு ஒரு எம்பிஏவும் சேர்ந்தாங்க. சேர்ந்து முடிச்சுட்டு முதல் வருஷத்துக்கு அப்புறமா படிப்பு பிடிக்காம இந்த மாதிரி வீட்டில் வந்து உட்காந்துட்டாங்க. இரு ரெண்டாவது சொன்ன அம்மாவுடைய பையன் வந்துட்டு நாலு வருஷம் பிஇக்கு தான் சேர்ந்தாங்க, பிடெக் தான் சேர்ந்தாங்க.
மூணாவது வருஷத்துலேயே படிப்பை நிறுத்திட்டு வெளியில் வந்துட்டான் வெளியில் வந்துட்டான் என்ன இன்னொரு அம்மா சொல்கிறாங்க, ஏங்க நாங்கள் பார்க்காத ஜோசியம் இல்லைங்க, பண்ணாத பரிகாரம் இல்லை, போகாத கோவில் இல்லை, எத்தனையோ தெய்வங்களுடைய கதவெல்லாம் நாங்கள் தட்டுறோம், ஆனால் எங்கள் பையன் கதவை திறக்க மாட்டேங்கிறானே, திறந்து வெளியில் வந்து என்ன சொல்ல எங்களுக்கு பேசுறதுக்கே பயமாக இருக்குங்க. ரொம்ப ஒரு அம்மாக்கள் இப்படி சொல்கிறாங்கன்னா, அப்பாக்கள் நிறைய நல்ல உத்தியோகத்தில் இருக்கிற அப்பாக்கள் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, எங்க நான் என் கடைசி காலம் வரைக்கும் நான் எனக்கு மட்டும் உழைச்ச போறாதுங்க, எங்கள் பையனுக்கும் நான் தாங்க சாப்பாடு போடணும். இந்த மாதிரி சில சூழ்நிலை இன்றைக்கு இந்த சூழல்ல உலகம் வந்து நாளுக்கு நாள் வேகமாக ஓடிட்டே இருக்கிற இந்த சூழல்ல இந்த மாதிரி பெற்றோர்கள் வருத்தப்படுறாங்க அப்படின்னாக்க அந்த தவறு மொத்தமே பசங்க மேலையா இல்லை பெற்றோர்கள் மேலையா? எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு தோன்ற கேள்விதான். ஏன்னா எல்லா குடும்பத்திலையும் இப்படி ஒரு பசங்க இருக்காங்க, ஆல்டர்னேட் ஃபேமிலியில் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்க, முக்கியமாக அதாவது பெற்றவங்களை குறைய சொல்லக்கூடாது. எல்லா பெற்றவங்களுக்குமே நம்மளை விட நம்ம பசங்க இன்னும் நல்ல நிலைமையில இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் அவங்க வந்து காதில் கேட்குற இது பண்ணுற படிப்பு எல்லாத்தையும் நம்ம பசங்க படித்தா நல்லா இருக்குமே. நான் ஒரு டிகிரி வாங்கினா என் பையன் இன்னொரு ரெண்டு டிகிரி வாங்கியிருக்கலாம், நான் வெறும் பிஏ பிகாம் படித்தா என் பையன் ஒரு இன்ஜினியரிங் படிக்கலாம், சிஏ படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வளர்கிற வயசில் அந்த பசங்களும் அப்பா அம்மா சொல்கிறது கரெக்டுன்னு நினச்சி தாங்க வளர்றேன். ஏன்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசு வரைக்கும் ரோல் மாடலே அப்பாவும் அம்மாவும் தாங்க. அவங்களுக்கு வேற உலகம் தெரியாது, நிச்சயமாக தெரியாது. ஆக இந்த சிஏஓ இன்ஜினியரிங்கோ இந்த படிப்பை அப்பா அம்மா சொன்ன உடனே அவங்களும் எடுத்துக்கிறாங்க. நூற்றுல ஆயிரத்தில் ஒரு குழந்தைகள் தான் என்னுடைய பாதை என்னன்று தீர்மானிக்கிற அளவுக்கு தெளிவாக இன்னைக்கு இருக்காங்க. ஆனால் இந்த சிஏ படிப்பு அப்படிங்கிறது வந்து அவ்வளோ எளிதான படிப்பு இல்லைங்க. நூறு பசங்க எழுதினா அதில் பதிமூணு பசங்க தான் பாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எழுதப்படாத சட்டமாக வருஷ கணக்காக இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட படிப்பில் மாட்டிக்கும் பொழுது பள்ளிக்கூடத்தில் படித்த படிப்புக்கும் இங்கே படிக்கிற படிப்புக்கும் ஒன்றும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. அந்த சூழலில் இந்த பசங்களால் அந்த படிப்பு ஃபாலோ பண்ண முடியல. இந்த படிப்பு வேண்டாம்ப்பா அப்பா என்னை வேறு படிப்பில் சேரு, ஏன்னா நிறைய பணத்தை கட்டி தான் இன்ஜினியரிங் சிஏக்கு ஒன்றும் அவ்வளோ செலவில்லை, இன்ஜினியரிங் காலேஜுக்கெல்லாம் அவ்வளவு படிப்பு அவ்வளவு செலவாகுது. அப்பா இவ்வளோ கஷ்டம் நம்மளை இவ்வளோ படிக்க வைக்கிறாரு, நீ என்ன சொல்கிறது, இந்த இந்த படிப்பு வேண்டாம் வேறு படிப்பு, அந்த மாதிரி தைரியமாக முடிவெடுத்து வேறு படிப்புக்கு மாறுறவங்க ரொம்ப சி சில பசங்க தான். மற்ற பசங்க எல்லாருக்குமே வந்துட்டு என்னென்ன அப்பா அம்மா என்ன நினைப்பாங்களோ, நம்ம தோற்று போயிடுவோமோ, அந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் அதுதாங்க அவங்கள ரூமுக்குள்ளே முடக்கிறது.
வெளியில வந்தால் வெளி உலகத்தை பார்த்தாக்க ஐயோ இந்த படிப்பை என்னால் படிக்க முடியாமல் போயிடுமோ, ஏ அவங்களுக்குள்ள இருக்கிற மன அழுத்தம் பேரண்ட்ஸை விட இன்னும் அதிகம். ஏன்னா அப்பா அம்மாவோட வார்த்தைகளை நம்மளால் காப்பாற்ற முடியலையே அப்படிங்கிற மன அழுத்தம் அவங்களுக்குள்ள இன்னும் கூடுதலாகவே தான் இருக்குது. ஆனால் அந்த படிப்பை மூளையில் ஏற மாட்டேங்கிறது. என்னங்க பண்ணுறது? இது ஒரு பக்கம் படிப்பு கொடுக்குற மன அழுத்தம். ஓகே, படிப்பை முடித்து வேலைக்கு போகிறாங்கன்னா இன்றைக்கு வந்து எந்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தம் இல்லைங்க. அதுதாங்க இன்றைக்கு உண்மை. ஏன்னாக்க இன்றைக்கு அலுவலகங்கள் அவங்க எதிர்பார்க்கிற லெவலே வேற. ஒரு பக்கம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐயும் டேட்டா அனாலிட்டிக்ஸையும் வச்சுட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு சாதாரண இன்ஜினியரிங் படித்தவங்களுடைய படிப்பெல்லாம் போகாது. நம்மளை தென் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அது தெரியாமல் இவங்க வேலைக்கு போனாக்க இவங்களுடைய என்ன சொல்கிறது, இவங்களுக்கான ப்ரமோஷனோ எதுவோ கிடைக்கிறது இல்லை, ஒன்றும் சரியாக கிடைக்கிறது இல்லை. ஒரு வருஷத்தில் இவங்க வந்து வாங்குகிற திட்டுக்கள், அதாவது நீ உனக்கு சரியாக பண்ண வரலையப்பான்னு சொல்லும் பொழுது மனம் வேதனைப்பட்டு போயிடுறதுங்க. அந்த இடத்துல நம்ம வந்து சுய நம்பிக்கை, ஸோ அது அவங்களுடைய தன்னம்பிக்கையே போயிடுறது. நம்மளால் இந்த வேலையை கூட ஜெயிக்க முடியாதா அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு வீட்டில் வந்து உட்காடுறாங்க. சில இடங்கள்ல படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கணும்னு ஏதோ வேலைக்கு போகிறாங்க, ஸ்விக்கியோ ஜொமேட்டோ ஏதோ போகிறாங்க. ஆனால் மனம் கசந்து போயிடுது. அடடா, நம்ம எவ்வளோ ப செலவு பண்ணி படித்தோமே, நம்மளால் இதுக்கெல்லாம் யாரையும் குத்தம் சொல்ல முடியாது. அந்த குழந்தைகளையும் குத்தம் சொல்ல முடியாது, பேரண்ட்ஸும் சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்தது என்னன்னாக்க, சில பேரண்ட்ஸு, ஒரு பையன் வந்து எங்கிட்டக்க வருத்தப்பட்டுட்டான். அவங்க பேரண்ட்ஸ் சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணதுக்கப்புறமா எங்கிட்டக்க அவன் கவுன்சிலிங்க்கு வந்தான். அவன் என்ன சொல்கிறான்னாக்க, ஏங்க நான் வந்து ப்ளஸ் டூ முடிக்கிற வரைக்கும் நான் ஜாலியாக எங்கள் சித்தப்பா பெரியப்பா பசங்களோட ஜாலியாக கூட்டு குடும்பத்தில் இருந்தவங்க. எங்கள் அப்பா எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் வந்து பாட்டி இருப்பாங்க, தாத்தா இருப்பாங்க, எங்கள் சித்த அத்தை இருப்பாங்க, அத்தை வந்துட்டு இருப்பாங்க. இப்படி வந்து ஒரு கூட்டு குடும்பத்தில் இருந்த பையனை ப்ளஸ் டூக்கு அப்புறம் காலேஜுக்கு, உள்ளூருக்குள்ளே இருக்கிற காலேஜுக்கு இந்த பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, வீட்லேயே இருந்தால் அந்த பசங்களோடு சேர்ந்து நம்ம பையன் கெட்டு போயிடுவான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த உறவுகளுக்குள்ளே இருந்ததெல்லாம் பிடிங்கி அவனை கொண்டு ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. ஆக ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் ஒரு சந்தோஷமாக வளர்ந்துட்டு இருந்த அந்த பையனை ஹாஸ்டலில் கொண்டு சேர்த்த உடனே அதில் வந்ததுங்க மன அழுத்தம். ஏதோ படித்தான், படித்து முடிச்சாச்சு, முடிச்சிட்டான், வேலைக்கெல்லாம் போக முடியலைங்க. நீ சொன்னியா படிக்க சொன்னியா படிச்சுட்டேன்ட்டு உள்ளே போய் உட்காந்துட்டாங்க, ரூமில் போய் கதவை சாத்திட்டாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கணுங்க. நீங்கள் கடவுளை சே கும்பிடுறீங்க, கண்டிப்பாக அவங்க பரிகார ஜோசியர் சொல்கிற பரிகாரங்களை செய்கிறீங்க, கடவுளை கும்பிடுறீங்க. ஆனால் கடவுள் வந்து நேர வந்து உங்கள் பையன்கிட்டக்க பேசுவார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் பையன்கிட்ட யார் பேசுறது, உங்கள் பசங்க கிட்ட யார் பேசுறது, அவங்கள வந்து வெளி உலகத்தில் எல்லார போல நடமாட வைக்கிறது, ரூமுக்குள்ளே முடங்கி கிடக்காதுன்னு சொல்கிறது தானே உங்களுடைய இதுவாக இருக்குது. அப்போது அந்த பசங்க கிட்டக்க ஓகே தெய்வம் தெய்வம் வந்து சங்கு சக்கரத்தோட பெருமாள் வருவாரான்னு சில பேர் சொல்லுவாங்க. இல்லைங்க, அந்த பசங்க மனசுல என்ன இருக்குன்னு நீங்க அந்த பசங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னாக்க முதல்ல உங்களுக்கு ஆலோசனை தேவை. ஏன் அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் வந்துட்டு நீங்கள் உலகத்தை பார்க்குற கோணம் வேற, இன்றைக்கு உலகம் மாறிடுது. ஆக உங்கள் பசங்க கிட்ட பேசினாதான், என்னடா ராஜா ஏன் இந்த மாதிரி ரூமில் இருக்க, அந்த படிப்பினால் உனக்கு சரியான வேலை கிடைக்கலையா, வேற என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப பணத்தையும் சொல்லிடாதீங்க, நம்மக்கிட்ட தான் பணம் இருக்கேன்ற ஒரு டைலாகை விட்டுடாதீங்க. அதை மட்டும் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பசங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே போய் உட்காந்துருவாங்க. நம்ம அப்பா சம்பாதிச்சது, தாத்தா சம்பாதிச்சது, அப்பா வச்சுட்டு இருக்காரு, அதை வச்சுட்டு காலையில் ஜாலியாக ஓட்டிட்டு போகலாமே, நம்ம என்னமோ வந்து இன்ஸ்டாகிராம் பார்க்கலாம், ரீல்ஸ் பார்க்கலாம், அப்படியே காலத்தை ஓட்டலாமே அப்படிங்கிற மைண்ட் செட். ஒரு ஒரு ஃபயர் இருக்காது, நம்ம ஜெயிக்கணும் வாழ்க்கையில் அப்படிங்கிற ஒரு ஃபயர் இருக்காது. ஆக பணத்தை கா பணத்தை நம்மக்கிட்ட தான் பணம் இருக்குன்ற டயலாக் சொல்லாதீங்க. என்னடா ராஜா நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிற, இந்த படிப்பில் உன்னால் ஜெயிக்க முடியலன்னு நினச்சா வேறு ஏதாவது படிக்கிறியா, இல்லை வேறு ஏதாவது ஒரு இது பண்ணுறியா, என்ன பிடிக்கும் உனக்கு, விவசாயம் பண்ண பிடிக்குமா, கேட்ரிங் பிடிக்குமா, ட்ராவல் பிடிக்குமா, டூரிசம் பிடிக்குமா? இன்றைக்கி வந்து குழந்தைங்க பசங்க ஜெயிக்கிறதுக்கு நிறைய துறைகள் இருக்குது இன்றைக்கி. ஓகே, கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா வந்து அரசாங்க உத்தியோகமாக போனால் தான் ஜெயிக்க முடியுன்ற மைண்ட் செட்லேருந்து பேரண்ட்ஸ் வாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் முழுக்க முழுக்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துடுதுன்னாக்க என்ன வேலைகள் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆக அந்த பசங்களோட நீங்கள் பேசணும்னா முதல்ல உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, உங்கள் குழந்தைகளை உங்கள் பசங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வரணும். ஸோ நீங்கள் முதல்ல ஒரு ஆலோசனைக்கு போங்க, எப்படி உங்கள் பையன் பசங்களை அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் பசங்க கிட்ட பேசினாக்க கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரோட வேவ் லென்த்தும் ஒரே இதில் இருக்கும். அப்போ கண்டிப்பாக உங்கள் பசங்களுடைய மனக்கதவும் திறக்கும், அவங்களுடைய அறை கதவும் திறக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பேரண்ட்ஸும் சரி பசங்களும் சரி ரெண்டு பேருமே யாருமே எந்த தவறும் பண்ணலை. பசங்க நல்லா இருக்கணும்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க, அப்பா அம்மா சொல்கிறபடி தான் நானும் படித்து ஜெயிக்கணும் தான் பசங்களும் நினைக்கிறாங்க. பட் நடுவில் அந்த கேப் எங்கே, அது எப்படி சரிப்படுத்துறது அப்படிங்கிறத மாத்திரம் நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களால் உங்கள் பசங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கையை உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை நான் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவோட நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.